நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினியின் பிள்ளைகளாய் இருந்த நம்மை கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக இருக்கும்படி நம்மை அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சுயத்தை சாகடித்து சுத்தமாக்குவோம். திருச்சபை வரலாற்றில் யோவான் என்ற பெயரையுடைய அநேக பக்தர்களுடைய வரலாற்றை நாம் காண முடியும். இயேசுவுக்கு முன்னோடியான யோவான் ஸ்நானகன் முதல் இயேசுவுக்கு அன்பான சீடன் யோவான் மற்றும் கடவுளின் யோவான், எகிப்தின் யோவான், மௌன யோவான், குள்ள யோவான் போன்ற பலருடைய வாழ்க்கைகள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோருக்கு பக்க பலமாக விளங்குகின்றன. இன்றளவும் யோவான் என்ற பெயர் வைத்துக் கொள்வதிலே திருச்சபை மக்கள்தான் என்ன ஆர்வம் காட்டுகிறார்கள். அவ்வரிசையில் சிலுவையின் யோவானும் மிகவும் பெயர் பெற்றவரே. சிலுவை என்ற வார்த்தையை நாம் கேட்டவுடனே ஒரு பக்தி பரவசம் நம்மை ஆட்கொள்ளக்கூடும். அதே வேளையில் கிறிஸ்துவின் பாடு மரணங்களையும் அதன் மூலம் மனுக்குலத்திற்கு கிடைத்த ரட்சிப்பையும் காணக்கூடும். கிறிஸ்துவுக்காக எவ்வித துன்பத்தையும் ஏற்க தயாராக இருந்தவரே இந்த சிலுவையின் யோவான். உலகப்பற்றை துறந்து உன்னதரின் பணியை நாடி உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தார் சிலுவையின் யோவான் என்பவர். ஒரு மருத்துவமனையில் சேர்ந்து நோயாளிகளுக்கு தொண்டு செய்வதை தன்னுடைய கடமையாக உணர்ந்தார். கடும் தவ வாழ்க்கை மேற்கொண்டு துறவற சபையில் இணைந்தார். இவரின் சிந்தனைகள் துறவற மடத்திற்கு வருவோரை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தியது. ஆன்மாவானது எந்த சிருஷ்டி மீது பற்று வைக்கிறதோ அந்த சிருஷ்டி போலவே இருக்கும். பற்று அதிகரிக்க அதிகரிக்க சிருஷ்டியும் அதுபோலவே மாறும். ஏனென்றால் நேசிக்கிறவன் நேசிக்கப்படும் பொருளைப் போல் இருக்க விரும்புகிறான். எனவே ஒரு சிருஷ்டியை நேசிக்கிறவன் சிருஷ்டியின் மட்டத்திற்கு தன்னை தாழ்த்துகிறான். அது அவனை அடிமைப்படுத்துகிறது. இது சிலுவையின் யோவானின் சீரிய சிந்தனைகளாகும். பல சோதனைகள் இவர் வாழ்வில் குறுக்கிட்ட போது மிகுந்த தாழ்மையினால் அவற்றை எதிர்கொண்டார். ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாக மரிக்க விரும்பிய இவர் சிலுவையை தன் கைகளில் ஏந்தியவாறே தன் காலத்தை முடித்து கொண்டார். அன்பரே, உலக ஆசாபாசங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள என்ன தீர்மானம் எடுக்கிறோம்? ஆண்டவரே, உமக்காக நான் வேதனைப்பட்டு நிந்திக்கப்படும் வரை அவ்வரை அந்த வரத்தை எனக்கு தாரும். சிலுவையின் யோவான் கூறின வார்த்தைகள். ஆண்டவரே, உலகப்பற்றை வெறுத்து உம்மையே பற்றி பிடிக்க எனக்கு உதவி செய்வீராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.